மயிலாடுதுறை மாவட்டம் காளி ஊராட்சி பொய்யக்குடி கிராமத்துல சரண்யாங்கிற சரண்யாவோட குழந்தை சஹானா இப்போ செவுரு இடிஞ்சு உழுந்து கா செவுரு இடிஞ்சு உழுந்து தரம் இல்லாத வீட்டை கட்டி கவர்மெண்ட்ல எல்லா வீடுமே அப்படிதான் இருக்கு. ஒரு வீடு கூட தரம் இல்ல, தர தரத்தோட கட்டுற தரம் இல்லாத கட்டுறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் அதுக்கு அந்த சாவுக்கு ஒரு நீதி கிடைக்கணும். என்ன என்ன கான்ட்ராக்ட் என்ன என்ன கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட்காரன் தான் என்னத்தை கொடுத்தாங்க? ஏமா அவன் என்னத்துக்கு கொள்ளை அடிச்சான்? கொள்ளை அடிச்சுட்டு சிமெண்ட் கம்பியெல்லாம் தரம் இல்லாத போட்டு கட்டி இந்த மாதிரி ஒரு குழந்தையோட உயிரே போயிடுச்சு. அந்த குழந்தைக்கு உள்ள நீதியை நீங்க தான் சொல்லணும், கவர்மெண்ட் தான் சொல்லணும். நாற்பது வீடு கட்டி கொடுத்துக்கிறாங்க பொய்யக்குடி கிராமத்துல. ஒரு வீடு கூட சரியா இல்ல. இந்த இன்னைக்கு இந்த வீட்டுல நடந்தது நாளைக்கு மத்த நாற்பது வீட்லயும் நடந்தா அவங்க கவர்மெண்ட்ல பதில் சொல்லுவாங்களா? அந்த உயிருக்குள்ள சேதம் அவங்க கொடுப்பாங்களா? இப்போ ஒரு தாய் இப்ப தவிக்கிறா, அந்த தாய்க்கு யாரு பதில் சொல்றது? கவர்மெண்டா சொல்லு? போன உயிர் வருமா? அது திரும்ப வருமா? நீ ஆயிரத்து நிறுவனத்தை கொடு, ஏன்னா போன உயிர் வருமா திரும்ப? அதுக்குள்ள நீதியை கவர்மெண்ட் தான் நீங்க சொல்லணும்.
செவுரு வச்ச இடத்துல ஒரு
ஆஹ் ஒரு டோபால பிரிச்சு கூட அந்த செவுரு வைக்கல, சும்மா தந்தாரெல்லாம் வச்சுக்கிறான் கான்ட்ராக்டுக்காரன்.
தரையில இருக்கு செவுரு.
அந்த கான்ட்ராக்டுக்காரன் என்ன வேலை பார்த்தான்? என்னத்துக்கு வேலை பார்த்தான்? அப்ப கொள்ளையடிக்கிறதுக்காக வேலை பார்த்தான். நான் வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல குடுக்குற காசை ஆஹ் மூடிடுச்சு சுத்தமா, செவுத்துக்கு அடியில கிடந்தது புள்ள.
அந்த செவுரு விழுந்து புள்ள புல்லா மூடி இருக்கு.
அப்ப எப்படி செவுரு கட்டி இருந்தா அந்த புள்ள கீழே செவுத்துல மாட்டிக்கிட்டு அந்த புள்ள உயிர் போயிருக்கும்.
இன்னைக்கு உயிர் போயிருக்கும்.
அந்த சம்பவம் நடந்த இடங்க மாதிரி காட்டுங்க.
வாங்க,
இது என்ன இந்த அட்டை வச்சிருக்காங்க? என்னது இது?
இது பாக்ஸ்.
அது கரண்ட் போயிருக்கப்பா.
அட்டை மாதிரி வச்சிருக்காங்க.
மூடிடலாமா அதை வைப்பாங்க. அட கடவுளே.
இங்க பாரு தம்பியே, இங்க பாரு,
இந்த அப்படியா?
இங்க பாரு, ரத்தத்தை பாரு, ரத்தத்தை எடு, இதை எடு, இதை எடு, இதை எடு.
இது வந்து கழுத்துல இருந்ததுப்பா அந்த கல்லு.
கழுத்துல உள்ள மண்ணு கழுத்துல இருந்தது.
இது வந்து தலையில விழுந்த கல்லு. இது அப்படியே அடுக்கா சாஞ்சிருந்ததுப்பா.
இதுதான்
இதுல ஒரு அத்தாச்சி இல்லாத செவுரு வச்சிருக்காங்களா? ஒரு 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 கான் கூட படிக்காதா செவுரு வச்சிருந்தா இந்த செவுரு தாங்குமா?
அதுல என்ன இருக்குன்னு நீ பாரு. மேல பாருப்பா, மேல.
அம்மா வெளிச்ச கொடுத்தா.
ஒரு கம்பி கொடுத்தாவது வச்சிருந்துருக்கலாம்ல.
ஒரு கம்பி வச்சிருந்தா அம்மா தூரம் பாய்ச்சிருக்காதுமா.
பாதிச்சிருக்காது.
எல்லாமே ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு.
ம் பழுது அடைச்சிருக்கு.
இத கட்டி கொடுத்தாங்களா? ஒழுங்காதான் கட்டி கொடுத்தாங்களா?
ஐயோ, இது எப்படி நடந்தது?
குழந்தை வந்து உயிர் இருந்த இடப்ப நீ தான் வந்து தூக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடந்ததுப்பா? உனக்கு தான் தெரியும்னு சொல்றாங்க, சொல்லுப்பா.
வீட்டிலேருந்து நாங்கள் வந்தோம், நானும் இன்னொரு அண்ணனும்.
ம்.
இந்த இந்த இடத்துல வந்து நின்னோங்க.
ம்.
அது சத்தம் கேட்டுது. ஃபஸ்ட்டு சேர் முடிக்கிற சத்தம் கேட்டுது.
சத்தம் கேட்டது. ம்.
அதுக்கப்புறம் புத்துன்னு சத்தம் கேட்டுதா.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ அந்த பாப்பா வந்து அவங்க அக்கா உள்ளே போயிட்டு அவங்க அம்மா அழைச்சிட்டு வந்தது அங்கேருந்து.
ம். ம்.
அந்த அந்த அண்ணி ஓடியாந்தாங்க. நாங்கள் நின்று போனோங்க.
ம்.
அந்த பாப்பா வந்து கல் மூடி கிடந்தது.
ம். கல்லு மூடி கிடந்தது. ம்.
ஆ தலை மேலே கிடந்தது ஒரு கல், ஒரு கல் இந்த இடத்துல கிடந்தது.
ம்.
மூடி கிடந்தது. கால் மட்டும் தான் தெரிஞ்சுது.
ம்.
அதுக்கப்புறம் கல் அப்படி விளக்கி பார்க்கறோம், துணியெல்லாம் சுற்றி இருந்தது.
ம்.
துணி சுற்றினோன்னா த தூக்குனாங்க, வாயிலேருந்து ரத்தம் அப்படியே வந்துக்கிட்டே இருந்தது.
ம். வந்துட்டு இருந்தது. ஆ.
அதுக்கப்புறம் வண்டியிலேருந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க.
குழந்தை அங்க விளையாடிட்டு இருந்த குழந்தையா?
ஆமாண்ணே.
விளையாண்டுட்டு இருந்துச்சு. சரி சரி சரி.
அங்க செவுரு விழுந்து இடிச்சு இடிச்சு விழுந்து புள்ள குழந்தை செத்துதுல, அதே வீடு தான் இப்ப இங்க கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த செவுரு கடக்கன்னா ஆடுது பாத்துங்க, செவுரு கடக்கன்னா ஆடுது. இங்க பாருங்க, செவுரு ஆடுது. இது ஒண்ணும் சரியா கட்டல. பாருங்க, செவுரு பாருங்க, அப்படியே ஆடுது. அதே வீடு தான் இங்கேயும் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இந்த வீடு எப்படி ஆடுவாங்க இங்க பாருங்க. அந்த வீடு எப்படி கட்டினாங்களோ அதே தரம் இல்லாத வீட்டை தான் இப்ப இங்கேயும் போட்டிருக்காங்க கான்ட்ராக்டுக்காரன். அந்த பையன் பேரு, கான்ட்ராக்டுக்காரன் பேரு வந்து ராஜேஷ் கொர்க்க.
அந்த க கல்லை அடிக்க அடிக்க வச்சு சும்மா தரமட்டத்துல மேல கொண்டுட்டு வந்ததுனால புள்ள விளையாண்டுகிட்டு இருந்த புள்ள மேல வந்து அப்படியே சாஞ்சிடுச்சு.
எந்த ஒரு கம்பியும் போடலைங்களா?
எந்த கம்பியும் போடல, எந்த கம்பியும் போடல.
கிடையாது.
ஏன்னா அந்த மேல சும்மா புறா போட்டதோட நிக்கிது. உள்ற உள்ள செவுரு வந்து அப்படியே கீழே உழுந்து உழுந்து புள்ள மேல உழுந்துருச்சு, தலை நசுங்கி போயிட்டு. இத மாதிரி இன்னும் எத்தனை புள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒரு இது நடக்கும்? இதுக்கு செய்த பணியாளர்கள் எதுவும் வந்து அதை முன்னேற்றத்துக்கு கொண்டு வரல. ஒரு ஊட வந்து கான்ட்ராக்ட் எடுத்து செய்யறாங்கன்னா அந்த வேலையில வந்து ஒரு தரம் கிடையாது. ஆஹ் பேசுறது வந்து பேசினாலும் போனாலும் கட்சியை பத்தி ஒரு ஒரு கதையும் கலப்பி விட்டுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் காலனி வீடு வச்சுக்கிட்டு நாங்க குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வீட்டுக்கு வந்து வீடு சீட்டு போட வந்து கேட்டாங்கன்னா அதுக்கு உள்ள டீட்டெயில் வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. நாலு வீட்டுக்கு வேணுங்கிறாங்க, நாலு வீட்டுக்கு வேணாங்கிறாங்க. அவங்கள மட்டும் எடுத்துக்கிறாங்க, பாக்கி வேற வீட்டை அப்படியே போட்டுறாங்க.
வீடு வந்து கட்டுறாவலா இருந்தாலும் உசிரே போயிட்டு ஒரு அதிகாரி கூட இன்னும் வரல. தெருக்குள்ள வந்து என்ன நடந்தது எதுவும் ஸ்பாட்ல வந்து பாக்கல. அவங்க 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 கலெக்டருக்கு ராத்திரி கலெக்டர் வரணும்னு சொல்ல கலெக்டர் வரல. ஏன் வரல?
எந்த மாவட்டம் ஆட்சியருமா?
மயிலாடுதுறை மாவட்டம் தான்.
உங்களுக்கு தெரிஞ்ச வேற மாவட்டம்.
நேற்று இருந்து அந்த கலெக்டர் வரல. வரணும்னு போராட்டம் பண்ணா காளி காளி ஊராட்சியில போய் போராட்டம் பண்ணா அந்த கலெக்டர் இந்த பக்கமா வரவே இல்ல, கவனிக்கல.
உயிர் போய் வந்து கவனிக்கல.
வரல.
அசால்ட்டு தானே என்ன அப்படியே கான்ட்ராக்டுக்காரனும் வரல. விடிஞ்சு ஆறு மணிக்கு மேல அவனை அரசு பண்றேன்னு சொல்றாங்க. சொல்லி கூட்டத்தை கழிச்சுட்டாங்க. எங்களை மழுப்பி விட்டு கூட்டத்தை கழிச்சு விட்டுட்டாங்க.
ஆறு மணி வரை எங்கேயாச்சும் பதுங்கிட்டா பாருங்க. யார் கேட்க முடியும்?
அதான்
பதுங்கிட்டானா
குழந்தைக்கெல்லாம் பாதுகாப்பு வேணும், தரமான வீடு வேணும். ஏன்னா கவர்மெண்ட் குடுக்கற குடுக்கற காசுல நல்ல முறையா வீட்டை கட்டி எங்களுக்கு பாதுகாப்பு செய்ய சொல்லுங்க கவர்மெண்ட்ல. அதிகாரியா நடவடிக்கை எடுக்கணும்.
எங்க ஊர்ல ஆம்புலன்ஸ் எட்டு வந்ததுன்னு சொன்னாங்க.
எட்டு எட்டு
ஒண்ணும் கிடையாது.
ஒரு ஆம்புலன்ஸ் கூட இல்ல.
அர்ஜென்ட்டுக்கு ஒரு டாக்டர் கிடையாது, ஒரு டாக்டர் கிடையாது, ஒரு நர்ஸ் கிடையாது.
இல்ல இல்ல ஒரு அவசரத்துக்கு ஒரு ஆம்புலன்ஸா தூக்கிட்டு ஓடுனாங்கன்னா நர்ஸ் என்ன செய்யுது?
நைட்ல ஒரு தேள் கடிச்சா கூட பிள்ளைக்கு ஜுரம்னா கூட
தூங்குது. ஏன் இப்ப ஏந்திரிக்க முடியாது?
ஊசி போட போனா உடனே மாயிரம் போட சொல்றாங்க.
டாக்டர் வரல, நர்ஸ் வரல.
பேசுனா கச்சை பத்தி கலப்பி விட்டுருது ஒருத்தருக்கு ஒருத்தர்.
இருங்க இருங்க.
ஒரு ஊசி வேற போனோம்னா
ஒரு ஊட்ட ஒரு அசால்ட்டா கட்டி ஒரு உயிரை போயிடுச்சு.
ஆமா ஆமா,
வா, ஒரு அஞ்சு ஏழு வயசு புள்ள சுத்தமா போயிட்டு தலை நசுக்கி போயிடுச்சு. ஓட்டு கேட்க மட்டும் தெருக்குள்ள யாருமே வர முடியாது.
தம்பி
ஓட்டு கேட்க ஓட்டுன்னு கேட்க
அத கேளு.
தம்பி ஒரு நாள் வந்து நான் வந்து குழம்பு வச்சு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தேன்.
இருமா இருமா அம்மா, ஒருத்த
அப்ப இறக்கி கொண்டு வைக்க கொள்ள என் பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் விட்டு வந்துருச்சு. நான் பசி தாங்க முடியலன்னு பிள்ளைங்களுக்கு சோறு போட்டு கொடுத்துட்டு எங்க வீட்டுக்காரவங்களுக்கும் குழம்பு ஊத்தி சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன்.
வேகமா சொல்லு.
மறு தடவை வந்து அந்த குழம்பை எடுத்து போட கொள்ள எனக்கு தெரியல, எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். மழக்கம் தாங்கல, வாந்தி வருது. என்னன்னு பார்த்தா குழம்ப போய் பார்த்தா பள்ளி உழுந்து வெந்துருச்சு. ஐயோ இங்க இருந்து கொண்டுட்டு போனா ஆஸ்பத்திரி கொண்டு போனா அங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜிஹெச்ல தடுப்பூசி போட்டுட்டாங்க. போட கொல இங்க இருந்து அங்க ஜிஹெச் போயிடுங்கட்டாங்க. ஆம்புலன்ஸ் கிடையாது. கொண்டுட்டு போகலையே ஒரு பிள்ளைக்கு மழக்கம் வருதுங்குது, ஒரு பிள்ளைக்கு வாந்தி வருதுங்குது. எங்க வீட்டுக்காரவங்களுக்கு சுகர் ப்ரெஷர் இருக்கு, அதனால அவங்களுக்கு ரொம்பவுமே ஒண்ணும் என்னால முடியல கனி, என் பிள்ளையெல்லாம் நீ பாத்துக்க தம்பி, ஜிஹெச் காலி ஜிஹெச்ல ஆஹ் அப்படின்ட்டாங்க.
எந்த ஆஸ்பத்திரிமா? காலி ஜிஹெச்ல எத்தனை
எங்களுக்கு
அதுதான் ஜிஹெச்சியா?
ஆ, ஆமா.
அதுதான். ஆமா
ஆஹ் அப்படின்ட்டு காலையில அப்படின்னு இருந்துச்சு.
காலி
அங்க இருந்து அங்க போயிட்டா டாக்டர் என்ன செஞ்சாங்க, சரி ஊசி போட்டாங்களா உக்காருங்க, ஆஹ் ஆரம்ப
காலி எந்த ஆஸ்பத்திரி? ஆரம்ப
ஆரம்ப சுகாதார நிலையம்
சுகாதார நிலையம் அப்படின்னுட்டு அதோட நாங்க நைட்டு ஃபுல்லா கண் முழிச்சு உட்காந்தோம். டாக்டர் இப்போ பாக்குறேன், நாளைக்கு பாக்குறேன், இன்னைக்கு பாக்குறேன்னு எங்க பிள்ளைங்களை ஒரு பெட்ல சேர்க்கல, ஒரு அதுல சேர்க்கல, ஒரு பாட்டில ஒரு ஊசி மருந்து எதுவுமே போடல, பெரிய ஆஸ்பத்திரியும் போடல. இந்த தடுப்பூசி போட்டதோட சரி. விடிஞ்சு மூணு மணிக்கு மேலதான் வந்தோம். இடையிலேயே ஒண்ணு ஆயிருந்தா கூட எங்களுக்கு ஆவணது தான். ஆஹ் எங்களுக்கு ஆவணது தான். அந்த அளவுக்கு ஒரு ஜிஹெச்ல ஒரு இது ஆம்புலன்ஸ் கிடையாது, டாக்டரும் கிடையாது, நர்ஸு போனாங்கன்னா ஒரு எமர்ஜென்சி.
பேசி முடிச்சுக்கோ, பேசி முடிச்சுக்கோங்கிறாங்க.
ரோடு ரோடு சரியில்லைதான். ரோட்டுல நாங்க அந்த வண்டியில அந்த பசங்க பள்ளிக்கூடம் போகலாம், புள்ளைய கீழே விழுந்தெல்லாம் எழுந்திரிச்சு வருதுவ.
ரோடு சரியில்லை, ரோடு கான்ட்ராக்ட் எதுவும் சரியில்லை. அங்க நேத்தி போய் போராட்டம் பண்றதுல ஒரு குழந்தைய பறி கொடுத்தவங்ககிட்ட பேசி முடிச்சுக்கோ பேசி முடிச்சுக்கோ என்னத்த பேசி முடிக்க போற? பத்து லட்ச ரூபா கொடுப்பியா? ஒரு உயிருக்கு வேலை பத்து லட்சமா? போன உயிர் அதை பத்து லட்சமா? போன உயிர் வந்துருமா பத்து லட்ச ரூபா கொடுத்தா?
காலையில உள்ளவங்க பஞ்சாயத்துல உள்ளவங்க ஒரு ஃபுல் டீட்டெயில் வந்து எதுவுமே ஒப்படைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செஞ்சாலும், ஒரு கட்சியில கூட்டம் போட்டாலும், மித்தது செஞ்சாலும் அவங்க அவங்களுக்குள்ளே இது
இந்த ரோடு போட எத்தனை நாளுமா ஆகுது?
அது வருஷ கணக்குல ஆகுது தம்பி, வருஷ கணக்குல ஆகுது, அஞ்சு வருஷம்.
ஒரு நாலு வருஷமே தான் சொல்றாரு, நாலு வருஷம் தான் சொல்றாரு, முடியலையா?
கிடையாது. இருபது வருஷம் இருக்கும் இந்த ரோடு போட்டு.
ஆஹ்
அது இல்லாத பாதி வீடு கட்டிட்டு வந்துட்டு பில்லு வாங்கி செலவு பண்ணிட்டாங்க.
ஏன் அப்படின்னா என்ன தெரியும்? நாங்கெல்லாம் வயலுக்கு போறோம், ஆறு மணிக்கு வீட்டுக்கு வரோம், சாப்பிடுறோம்.
வீடு கட்டி கட்டாதே கட்டி விட்டோம்னு வாங்கி இருக்கிறாங்க.
படுக்கிறோம். எங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்?
அது எப்படி பண்ணிருப்பாங்க செலவு?
சொன்னாதானே தெரியும்.
ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வந்து அறுபதாயிரம் ஏறுது. அந்த அறுபதாயிரம் ஏறுது தான் எங்க வீட்டு பேங்க் புக்கு ஆதார் அட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னும் அதுக்குள்ள இது என்னன்னு தெரியல. ரேகை வைக்க மட்டும் வந்து அழைச்சிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த பேங்க் புக்கு சீட்ல எடுத்துட்டு போயிட்டாங்க.
கான்ட்ராக்டுக்கார பையன் வந்து வேலை செய்யுதுன்னா
கான்ட்ராக்டுக்காரவங்க தான் இப்ப கான்ட்ராக்டுக்காரவங்க தான் கான்ட்ராக்டுக்காரவங்க போட்டு தான் தர இல்லாத சிமெண்ட்டை போட்டு கட்டி ஒரு உயிரை போயிட்டு நீ பத்து லட்ச ரூபா கொடுத்தாலும் சரி அந்த கவர்மெண்ட்ல அந்த போன உயிர் திரும்பி வராது.
நான் கேக்குறேன், கான்ட்ராக்டுக்கார பையன்கிட்ட கேக்குறேன்.
அந்த தாய்க்கு என்ன நீதி சொல்லுவாங்க கவர்மெண்ட்ல?
எனக்கு இருக்கிறது நாலு பாப்பா இருக்கு தம்பி, நாலும் எனக்கு பொண்ணுதான். எனக்கு அடுத்தடுத்தது புள்ளைய சம்பாதிக்கிறது இல்ல. எனக்கு இந்த வீடை கட்டுறதுக்கு என்னால முடியல. அந்த ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கிறேன். அப்படியுமே கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி அந்த ஊட்ட மேல பூசி மேல அந்த ஓட்டை எடுத்துட்டு மேல இருந்து கசிவு தண்ணி மழை நேரத்துல எல்லாம் படுத்துக்க. அப்ப வந்து கவுன்சிலர் வந்து பார்க்க வராங்கன்னு வச்சுங்க, நான் உனக்காக பாவப்பட்டு இந்த கதை செய்யறேன்னு சொன்னா நீங்க வந்து அதை எடுத்துக்கிட்டானா எடுத்துக்கலங்க போல நான் வந்து உங்க வீட்டுல படுத்துக்க போறேனாங்கிற ஒரு கேள்வி எல்லாம் பேசுறாங்க. ஒரு விவோ வந்து பாக்குறாங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்தாதாம்மா செய்ய முடியும், வராதுக்கு நாங்க என்னம்மா பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஏன் சார் நாலு பாப்பா புள்ளையில போட்டுக்கிட்டு கடக்குறோம்ல, இதெல்லாம் என்ன சார் செய்யறது நாங்க? நீங்க வந்து நீங்க வந்து சீட்டு இது இதை வாங்கி போட்டுங்க, தாளை வாங்கி போட்டுங்க, ஆஹ் சீட்டை வாங்கி போட்டுங்க, உங்க தகுதிக்கு செஞ்சுக்க வேண்டியதானங்கிற ஒரு கேள்வியெல்லாம் அவங்க சொல்றாங்க. நாங்கெல்லாம் அன்னன்னைக்கு ஓடுனாதான் நாங்க பொழப்பு. எங்களுக்கு வருமானம் கிடையாது. நாலு பிள்ளைங்களை சாப்பாடு அது பள்ளிக்கூடம் கலப்பணும், அது பிள்ளைங்களை கலப்பணும், நாங்களும் விவசாய வேலைக்கு போகணும். எங்களால மீண்டு வர முடியல. வாங்கினா நாங்க மிஞ்சி மிஞ்சி போனா வட்டிக்கு தான் வாங்கணும். வட்டிக்கு வாங்கி அந்த ஊட பூர்த்தி பண்ணி நாங்க அதுலதான் இது வரைக்கும் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப கட்டி கொடுத்த ஊடை சுத்தமா இத மாதிரி போட்டு வச்சிருந்து இந்த மாதிரி ஒரு உயிரே போயிட்டு, அதுக்கெல்லாம் ஒரு தீர்மானமா ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து தயவு செஞ்சு இந்த பிள்ளைக்கு உள்ள ஒரு இது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கு ஒரு உதவி என்னங்கிறத நீங்க எல்லாம் சொல்லணும்ப்பா. இதுக்கு அப்புறம் இந்த இந்த ஊர்ல வந்து ஒரு உயிர் போகக்கூடாத அளவுக்கு ஒரு அதிகாரியோ மித்த மித்த நடவடிக்கையை எடுத்துக்கணும்.
ஓஎஸ்ஆர் கான்ட்ராக்ட் கொடுத்ததுனால தான் கான்ட்ராக்டுக்காரன்
ஆஹ்
கொரோனா வந்து பார்க்க வந்தா வீடு கிடையாது, இடிச்சிருக்குன்னு சொன்னா காலனி வீட்டுலாம் எதுவுமே கிடையாதுமா, கூரை இல்லாம செய்ய முடியும்னு சொல்றாங்க.
எடுத்தான். அவங்க அவங்க எல்லாருக்குமே கமிஷன் அதுல உண்டு. ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா வீடு கட்டானா ஐம்பதாயிரம் அவன் கமிஷன் அடிச்சுக்கிறான்.
இப்ப என்ன பண்ண முடியும்?
யார் வீட்டு காசு? கவர்மெண்ட் குடுக்குற காசு அவன் கமிஷன் அடிச்சுக்கிட்டு தரல சிமெண்ட்டை போட்டு கட்டி உயிரை போக்க வச்சுட்டான்.
இந்த ஐயா என்ன இடையில பேசு
ஏன்னா அவன் பொண்டாட்டி புள்ள, அவன் அவன் புள்ள செத்துதுனாக்கா அந்த அந்த துடிப்பு அவனுக்கு இருக்குமா?
அவங்க பச்சே.
கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய அமௌண்ட் ஃபுல் அமௌண்ட் வர மாட்டேங்குது மக்கள்.
வர மாட்டேங்குது. கமிஷன் எடுத்துக்கிட்டு மிச்சம். அதுல என்ன சொல்றாங்கன்னா, உள்ளெல்லாம் மேலெல்லாம் பூசி கொடுக்க மாட்டான், நீங்களாம் வெளி பக்கமா பூசிட்டு உள்ளெல்லாம் பூச நீங்க தான் கை காசை போட்டு பூசிக்கணும்.
நீங்களே பாத்துங்களா, நாங்க என்ன பண்ண முடியும்?
அப்ப என்னத்துக்கு கவர்மெண்ட்ல காசு பணம் போட்டு விடுறாங்க? ஏழைக்கு தானே செய்யறாங்க.
ஆமா,
முழுசா வீடு முடிச்சு கொடுக்க தானே கவர்மெண்ட்ல காசு கொடுக்குறாங்க. நீ பாதி எடுத்துக்கிறதுக்கும் பாதி நீ போட்டு கட்டுறதுக்குமா கவர்மெண்ட்ல காசு கொடுக்குறாங்க.
நாங்களே பூசிக்கணுமா
அந்த லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு நீ பாதி கொள்ளை அடிச்சுக்கிட்டு அப்படிப்பட்ட வீடு எங்களுக்கு தேவை இல்லையா?
நாங்க
அது நல்ல முறையா கட்டிருந்தா இந்த உயிர் போகிறது தேவையில்லையே.
நல்ல முறையா கட்டி கொடுக்கதான் அவங்க கொடுக்குறாங்க.
நைட்டு.